அபராதத்துக்கான மிக முக்கியமான காரணம் என்னது? ஒரு பக்தன் மேல நம்ம அபராதம் செய்யறோம் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அவனை விட நான் சிறந்தவனா இருக்கணும் இல்லையா? ஒரே ஒரு விஷயம்தான். இதுக்கு இன்னும் நம்ம இன்னும் ஆழமா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா பொறாமை அப்படின்ற விஷயம் இல்லையா? பேராசை அப்படின்ற விஷயம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா காமம் அப்படின்ற விஷயம். காமம் எதுக்காக காமம்? பெயர், புகழ், பதவிக்கு. பேராசை எதனால? பெயர், புகழ், பதவிக்கு. பொறாமை எதனால? பெயர், புகழ், பதவி. ஸோ கடைசியில் எங்கதான் போய் முடியுது? இந்த விஷயம் தான் போய் முடியுது. எப்ப நம்ம கிருஷ்ணருக்காக மட்டுமே சேவை பண்றதை நிறுத்திட்டு பேர் வேணும், புகழ் வேணும், பதவி வேணும், எல்லாரும் நம்மளை பாராட்டணும் அப்படின்ற எண்ணத்துல பக்தி செய்ய செய்ய ஆரம்பிக்கிறோமோ அதுதான் எல்லா விதமான அபராதத்துக்கும் மூலமா அமையுது சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லி கொடுக்குது. ஸோ அப்ப எதுல இதுல இருந்து நம்ம எப்படி ஒருவன் வெளியில வரணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பக்தி சேவை அப்படிங்கிறது எங்க இருந்து ஆரம்பிக்குது? இதயத்துல ஆரம்பிக்குது இல்லையா? பக்தி சேவை வந்து நம்முடைய புலன்கள்ல செஞ்சாலுமே கூட எதோட செய்யணும்? நம்ம இதயத்தோட செய்யணும் இல்லையா? பக்தி சேவை நம்ம மூளையோட செய்யறது கிடையாது, இதயத்தோட செய்யணும். அந்த இதயம் எப்படி இருக்கணும் அப்படின்னா சாஃப்டா இருக்கணும். எப்ப இதயம் சாஃப்டா இருக்கும் அப்படின்னா எப்ப ஒருத்தர் மேல நம்மளுக்கு பற்று இருக்குமோ அவங்க மேல நம்ம இதயம் எப்படி இருக்கும்? என்னைக்குமே அவங்களுக்காக ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். நம்ம எப்பயும் சொல்லுவோம் இல்லையா, எப்பயும் அவருக்கு அவருக்கு உங்க மேல என்ன இருக்கும்? ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம். சாஃப்ட் கார்னர் என்ன அர்த்தம்? நம்மளுக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அவங்கள பிடிக்கும் போது அவங்கள நினைச்சா நம்ம இதயம் என்ன ஆயிடும்? உடனே இலகி போயிடும். அவங்க நினைச்சோன்னு நம்ம இதயம் அப்படியே லேசாகி போயிடும். அதே நம்ம ஒருத்தனுக்கு பிடிக்காதவங்களை நினைச்சா என்ன ஆயிடும்? இதயமானது கல்லா மாறி போயிடும். அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவனை என்ன பண்ணணும்? இன்னும் இன்னும் அவனை கஷ்டப்படுத்தணும், அவனுக்கு இன்னும் துன்பத்தை கொடுக்கணும் அப்படின்னு என்ன பண்ணும் மனசு நினைக்க ஆரம்பிச்சோம். ஏன்னா அவனுக்கெல்லாம் மனசு கல்லாவா இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி கேட்போம். கல்லு மனசுனா என்ன அர்த்தம்? அவன் நம்மளுக்கு பிடிக்காது. ஸோ அப்ப இதயமானது கல்லாக ஆரம்பிக்கும் பொழுது அங்க பக்தி இருக்க போறது கிடையாது. எங்க லைட்டா லைட்டா லேசான இதயம் இருக்கும் அங்க என்ன பண்றாரு? கிருஷ்ணர் இருப்பார். ஸோ ஏன் ஒருத்தனுக்கு இதயம் கல்லா மாறுது அப்படின்னா கிருஷ்ணர் எல்லா இடத்துலயும் இருக்கார் இல்லையா? இதை புரியாதவன் என்ன பண்றாங்க, நிறைய விஷயத்து மேல அவங்க என்ன பண்றாங்க, இந்த பகையை வளர்த்துக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ பகை வளர்த்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆகும்? இதயமானது கல்லா மாறி போயிடுது. ஸோ கல்லா மாறின பின்னாடி கிருஷ்ணர் அங்கே வர்றது கிடையாது. இதே ஒருத்தர் கொஞ்சம் ஆப்போசிட்டா யோசிச்சு பாருங்க, எல்லா இடத்துலயும் அவர் கிருஷ்ணரை பார்க்கறாரு. கிருஷ்ணரை பார்த்ததுனால அவருடைய இதயம் என்ன ஆகுது? எங்க பார்த்தாலுமே இப்ப இலை இதயமானது இல லகுவாய் போயிடுது இல்லையா? சாஃப்டாக ஆரம்பிக்குது. ஏன்னா எல்லா இடத்துலயும் அவர் யாரை பார்க்குறாரு? கிருஷ்ணரை பார்க்குறாரு. அப்ப எல்லா இடத்துலயும் கிருஷ்ணரை பார்க்கும்போது எல்லா சமயத்துல அவர் இதயம் எப்படி இருக்கு? எப்பயுமே ரொம்ப சாஃப்டா இருக்கு. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்ணுவார்? கண்டிப்பா உள்ள குடியிருக்கார். ஸோ அப்ப கிருஷ்ணர் உள்ள குடியேறதுக்கான மிக முக்கியமான காரணம் என்னது? எல்லாரையும் நம்ம என்ன பண்ணணும்? சமமா நடத்த ஆரம்பிக்கணும், யாருக்கும் அபராதம் செய்யக்கூடாது அப்படின்ற விஷயம். அந்த விஷயம் வந்துச்சு அப்படின்னா கிருஷ்ணர் நம்ம இதயத்தில் இருக்கார், இதயமானது ரொம்ப லகுவா இருக்கும் அப்படின்ற விஷயம் சொல்றார்.